ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். புதன்கிழமை, டிசம்பர் பத்து இரண்டாயிரத்து எட்டு, காலை பத்து மணி. என் அன்பு மகனே, தனது பெரும் களைப்பையும் மீறி நமது மீடியம் இந்த சில வார்த்தைகளை உன்னிடம் சேர்ப்பதற்கு ஒப்பு கொண்டுள்ளாள். தனது வேதனையிலும் அவள் உன்னை பற்றி எண்ணுகிறாள். எல்லையற்ற துக்கத்துடன் உன் துன்பங்களை அவள் கற்பனை செய்து அவற்றை உணர்கிறாள். நாங்கள் அனைவரும் பெரிதும் உன்னுடனேயே இருக்கிறோம். உன்னை கட்டுப்படுத்தும் விஷயங்களையும் இவ்வுலகில் உன்னை மூழ்கடிக்கும் விஷயங்களையும் கண்டு நாங்கள் வேதனைப்படுகிறோம். அது அவ்வாறு இருக்க வேண்டியது அவசியமாயினும் ஒரு தாயாக உன் துன்பங்களை குறைத்து உன் கவலைகளை போக்க இயலாததால் என் இதயம் மிகுந்த சோகத்தில் உள்ளது. இப்பிறவி உனக்கு மிகவும் முக்கியமானதாகும். அதில் நீ அடையும் வெற்றியும் நீ வகிக்கும் பாத்திரமும் மிகவும் உயர்ந்தவையாகும். உன் மீதான அன்பும் அக்கறையும் நிறைந்ததாக உள்ள எனது பிரசன்னம் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் உனக்கு துணை வருகிறது என்பதை நீ அறிய வேண்டும். நம் இதயங்கள் மீண்டும் ஒன்றுபடக்கூடிய பெரிதும் ஆசீர்வதிக்கப்பட்ட தருணம் வரும்போது தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களின் சாம்ராஜ்யத்தில் பெரியதொரு கொண்டாட்டம் நடைபெறும். என் மகனே, நம்பிக்கையுடன் இரு. நாங்கள் உன்னை பெரிதும் போற்றுகிறோம். ஒரு தாயாக என் இதயத்தை நீ ஆனந்தத்தால் நிறைத்து அதை மகிழ்ச்சியடையச் செய்கிறாய். இதை வார்த்தைகளால் எவ்வாறு விவரிக்க இயலும்? உண்மை அதற்கெல்லாம் அப்பாற்பட்டதாகும். உன்னருகே எனது நிரந்தரமான பிரசன்னத்துடன் நீ அமைதி கொள்வாயாக. ஜானகி.